அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்பியிருக்கிறாருங்க. கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய சனி வக்ரகதியில் திரும்பியிருப்பது நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. பல வகையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனலாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது திருக்கணிதத்தின்படி லாபத்தில் நுழைந்து விட்டார். வாக்கியத்தின்படி கர்மத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்பியிருப்பதும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி நான்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்க்கிறார். சுபகாரியங்கள் உறுதியாக கைகூடும். சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் எதிர்பார்த்தபடியே காதல் திருமணம், நல்ல வரன் கிடைக்க நிச்சயிக்கப்பட்ட திருமணம் போன்றவை நிறைவாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது விரயத்தை பார்ப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயமும் தனலாபமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை சனி பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் உயர்வையும் பல வகையில் சந்திக்கக்கூடிய வகையில் நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த வேளையில் முதன்மையாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.